இல்லைன்னா நேற்று கொடூரமா அடிச்சார், பார்த்து போடுங்க.
இதுக்கு மேலே ரொம்ப ஃபார்வர்ட் போகணும்.
மௌலிங்.
அவ்வளோதான். அதெல்லாம் நின்று ஆடிடுவான். வருவாங்க, எப்போ ஜாப் வேணா வருவாங்க. உள்ள ஸ்டிக்கை கவர் பண்ணிட்டு மட்டும் ஆடு. இந்த தடவை வந்து மாற்றிட்டான், ஸ்டைலை மாற்றிட்டான். மாற்றிட்டான் மாற்றிட்டான். போன வாரம் ஏற்றி வைக்கிறது, இந்த தடவை இந்த ஊரில் ஏற்றி வைக்காம போடலாம். அது வந்து ஆரம்பிச்சு குத்துல போடுறான். ஆடு வாங்கி அடிப்பா. அவ்வளோதான் அவ்வளோதான். அதே மாதிரி ஆடு. 5 ஓவர் கடிச்சு அடிச்சு ஆட சொல்லணுமோ? அவ்வளோதான். அதான் அதான் சாட்டு போகிறோம். ஆச்சு. இந்த ஊரில் அவன் ஏற்றியே குத்துலாம். அப்பயே அவன் போர் போர்.
இங்கே குத்தி வச்சாதான்
போக மாட்டானா அவரு?
இந்த ஓவர் ஒரு
அவரு நான் முன்னாடி இறங்கினா அவர் 2-3 ஓவர் பிக்கப் ஆகிட்டு இப்போ நான் அடிக்க ஆரம்பிக்கல.
மொத்தம் எத்தனை ஓவர் எத்தனை ஃபோர் அடிக்கணும்?
கடைசியில் அஜி சைடு அடி, எல்லா சாட்டு அஜி சைடு அடி. மொத்தம் 10 போர் அடிக்கணும். பத்தாவது விக்கெட்டு அடிக்க அடிச்சு இல்ல.
அடிக்கவே மாட்டாரு, அடிச்சா மேட்ச்
ஏவா நீ என்ன போன ஜென்மத்தில் அடிச்சது? இன்னும்
நேத்து அடிச்சல 3 போரு.
அது போன ஜென்மம் ஆயிடுச்சுடா.
அவ்வளவுதான். டேய் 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 டேய், அவன் எப்படின்னா மோத்த பத்தி வாசி.
என் கலாம் மூஞ்சியே பேரும் நினைக்கிறேன். கலாமே சுந்தர பார்த்தா உனக்கு மூஞ்சி.
அல்லுமே உன்னை வந்து சிபாரிசு பண்ணி எடுத்தேன் அல்லுமே.
ஏய் என்ன சம்சுக்கு ஓவர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க பாரு.
பாய் என்ன பாய்? முஜி பாலுக்கு வலிக்கிற முஜி, அந்த அளவுக்கு அடி முஜி போயிடா.
ஏன்னா ராவுத்தர் இறக்கலாம்னு பார்த்தா ராவுத்தர் வாங்கி போயிட்டான். சரி, அது நான் தான் இறங்குறேன்.
போயிடு.
ம்.
போயிடுடா.
ஏ மேல ஏ பால் பெற்று பால் தலைய விட்டுங்க.
சாட்சி சொல்றா. வருதுடா.
ஏய், இந்த ஓவர்ல ஃபோர் போடலைன்னா டிக்ளேர் பண்ணிடுவேன் பாத்துக்க.
ஏய், எனக்கு மாட எறிவீங்க.
ஆசி.
வா வா.
இந்த அளவுக்கு போகணும். பல நேரம் டிக்ளேர் தான் பாத்துக்க. போன மேட்ச்ல ஓப்பனிங் இறங்கி 10 ஓவர்லேயே முடிச்சாங்க இல்ல? நம்ம ஆளுங்க 5 ஓவர்ல ஒன்றும் அடிக்காம விக்கெட் கொடுத்து ஆசி தலைமையில் இறங்கு டீம்.
பாய், நாங்க வந்து விக்கெட் மெயின்டைன் பண்ணோம்.
விக்கெட் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்கீங்க.
பாய், நான் 3 ஓவர் கொடுத்தேன், 2 ஃபோர் அடிச்சிட்டேன். இந்த ஒரு எனக்கு கம்பெனி ஒரு இறங்கினா தெரியுமா?
சிந்தா மாடு பாப்போம்.
எல்லாமே அதை அடுத்த மேட்ச் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஏய் கேட்ச் வாங்கப்பா.
ஆஹா.
போயிட்டு போடக்கூடாது.
நீ வந்து பேட்டி முடிக்க பீஸ்ஃபுல்லாக விட்டாங்க நம்ம டீம்ல. இப்படி சொல்லலாம் தமிழ்ல இப்படி சொல்லலாம். இங்கிலீஷ்ல பீஸ்ஃபுல்லு, தமிழ்ல
ஏய்.
இல்லப்பா அப்பா இல்லப்பா, இங்க தான் பாய், முன்னாடி பாய்.
என்னடா டேய், ஓர முடியா? நீ ஏன்டா ஓர வீணாக்குற? அடுத்த ஆள் வரும்போது போடுறா.
பவுர் என்ன கூட பாருங்கண்ணே.
விக்கி. விக்கி.
பாருங்கண்ணே, என்ன குடு.
மேட்ச் தோத்துட்டோமா நம்ம அந்த மேட்ச்?
ஏய், என்ன என்ன எது எங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம நீ தான் விளையாண்டுக்கிட்டு இருக்க. போடு. டேய், ஃபீல்டிங் கரெக்டா இல்ல.
நீ 5 ஓவர் 6 ஓவர்.
போடு போடு. இல்லை இல்லையா? அவ்வளவுதான் பண்ணு.
மாப்பிள்ளை இங்கிட்டு அப்படியே மாப்பிள்ளை இங்கிட்டு வா. மாப்பிள்ளை தான் கரெக்டா இருக்கான். இப்ப மாப்பிள்ளை எங்க போயிட்டு டெல்லிக்கு போயிட்டீங்களோ?
ரெண்டு ரன்னு, ரெண்டு ரன்னு.
டெல்லி இங்கே போறாங்க.
புடி அஜீஸ். கமிஷன் ஒன்று, அவன் ஒன்று, ரெண்டு, மக்கர் ஒன்று, மூணு, மக்கர் ஒன்று, மூணு.
நீ போடு, சல்மான், நீ போடு.
ரெண்டாவது.